அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் வளர்ந்த விநாயகர் பாடல். விநாயகர் பெருமான் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தெருவுக்கு தெரு, முக்குக்கு முக்கு கோவில் கொண்டிருக்கிறார். வரும் ஞாயிற்றுக்கிழமை அவரை கடலில் கொண்டு சென்று கரைக்கும் வைபவம் நடைபெறும். அந்த விநாயகர் பெருமானுக்காக மூன்று பாடல்கள் இன்றைய தினம். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். திரும்பும் திசையெல்லாம் விநாயக பெருமான், அந்த திருக்காட்சி கண்டு நம்முள் பொங்கிடும் இன்பத்தேன். திரும்பும் திசையெல்லாம் விநாயக பெருமான், அந்த திருக்காட்சி கண்டு நம்முள் பொங்கிடும் இன்பத்தேன். கரும்பும் பொரியவளும் மோதகம் கொழுக்கட்டையும், கரும்பும் பொறி அவளும் மோதகம் கொழுக்கட்டையும் கணபதி சுவாமிக்கு நெய்வேத்தியம் நித்தம், கணபதி சுவாமிக்கு நெய்வேத்தியம் நித்தம். பெரும்புகழ் படைத்த பிள்ளையாரப்பனை, பெரும்புகழ் படைத்த பிள்ளையாரப்பனை புகழ்ந்து போற்றி இசைப்போம் விருத்தம், புகழ்ந்து போற்றி இசைப்போம் விருத்தம். திரும்பும் திசையெல்லாம் நாயக பெருமான், அந்த திருக்காட்சி கண்டு நம்முள் பொங்கிடும் இன்பத்தேன். வரும்படியை நமக்கு பெருக்கிடுவார், வருத்தம் அனைத்தையும் விலக்கிடுவார். வரும்படியை நமக்கு பெருக்கிடுவார், வருத்தம் அனைத்தையும் விலக்கிடுவார். இரும்பு மனங்களை இலக்கிடுவார், இரும்பு மனங்களை இலக்கிடுவார். இகத்தை நல்லறத்தால் இயக்கிடுவார், இந்த இகத்தை நல்லறத்தால் இயக்கிடுவார், இயக்கிடுவார். திரும்பும் திசையெல்லாம் விநாயக பெருமான், அந்த திருக்காட்சி கண்டு நம்முள் பொங்கிடும் இன்பத்தேன். திரும்பும் திசையெல்லாம் நாயக பெருமான், அந்த திருக்காட்சி கண்டு நம்முள் பொங்கிடும் இன்பத்தேன். கரும்பும் பொரியவளும் மோதகமும் கொழுக்கட்டையும் கணபதி சுவாமிக்கு நெய்வேத்தியம் நித்தம். பெரும்புகழ் படைத்த பிள்ளையாரப்பனை புகழ்ந்து போற்றி இசைப்போம் விருத்தம், புகழ்ந்து போற்றி இசைப்போம் விருத்தம். திரும்பும் திசையெல்லாம் விநாயக பெருமான், அந்த திருக்காட்சி கண்டு நம்முள் பொங்கிடும் இன்பத்தேன். அந்த திருக்காட்சி கண்டு நம்முள் பொங்கிடும் இன்பத்தேன். நன்றி, வணக்கம்.